வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் பார்த்துட்ருக்கிற தலைப்பு பார்த்திங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கிற அந்த குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பலன்களில் நம்ம பார்க்க போகின்ற ராசி நண்பர்கள் சிம்ம ராசி நண்பர்கள். சிம்ம ராசி நண்பர்கள் நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்க, கேட்குது. உங்களை எதிர்பார்த்து தான் நாங்கள் உட்காந்துட்ருக்குறோம், எங்களுக்கு இன்னும் பதிவே நீங்கள் போடலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த உங்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு மிக ஒரு கஷ்டமான விஷயத்தையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்க, இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அது மூலமாக நீங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக சின்ன சின்ன விளக்கங்கள் இருக்கும், அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசி சம்பந்தமான ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்பேன் ஒவ்வொரு பதிவிலையும். அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு அந்த ஒவ்வொரு கிரகங்களும் கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லும்போது நீங்கள் என்னென்ன மாற்றத்தை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாதுன்றதை நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா நிறைய அரசியல்வாதிகளாக தான் இருப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய நிர்வாகத்தில் பெரிய பொறுப்பு இருக்கிறவங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா சிம்மம்னு சொன்னாலே காட்டுக்கு ராஜா. அந்த காட்டுக்கு ராஜா எப்படி இருப்பார்? தன்னுடைய நிர்வாகத்தை மிக சிறந்த ஒரு நிர்வாகத்தோட திறமையாக செஞ்சிட்ருப்பீங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படி தான் செஞ்சிட்ருக்கிறீங்க. அதில் ஒரு சின்ன குறைபாடுகள் உங்களுக்கு கடந்த வருஷம்லாம் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. சின்ன சின்ன ஒரு இறக்கங்கள் இருந்திருக்கு. தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிம்மராசி நண்பர்கள் நிறைய கடன் பட்டுட்டீங்க. அந்த கடனை ஏண்டா பட்டுட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. அந்த கடன் பட்டதுனால தான் இப்போ உங்களுடைய திறமை வெளியில் வரப்போகுது. எப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருதோ சிம்மராசி நண்பர்கள் இந்த இடத்த நல்லா கவனிக்கணும். என்ன சொல்லுதுன்னா, எப்போ நமக்கு நிறைய பிரச்சனை வருதோ அப்போந்தான் நம்மளுடைய திறமை வெளியில் வரப்போகுது. அதனால தான் நீங்கள் கடன் பட்டாலும் சரி, அசிங்கப்பட்டாலும் சரி, அதெல்லாம் பொருள்படுத்திக்கவே படுத்திக்காதீங்க. அது எல்லாம் உங்களுடைய இறைவனுடைய செயல். நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற அந்த இறைவனுடைய திருவிளையாடல் நினச்சிக்கோங்க. எப்படி அந்த காலத்துலலாம் அந்த இறைவன் ஒரு மனித ரூபமாக வந்து ஒவ்வொரு திருவிளையாடலும் பண்ணுனாங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் நடந்துட்டுருக்கிற அந்த உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கிற ஒவ்வொரு சில சில பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா அந்த இறைவனுடைய செயல் நினச்சிட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய அளவில் இந்த குரு பகவான் இந்த மாற்றத்தை கொடுக்க போகிறார். குரு பகவான் முதல்ல எந்த இடத்துக்கு போற போகிறாரு அப்படின்றத பார்க்கலாமா? சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ஜீவனஸ்தானத்துல, உங்களுக்கு ஜீவனஸ்தானம்னா என்னது? பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த உங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல அவர் பயிற்சி ஆக போறார். அதனால நீங்க ஒண்ணுமே கவலைப்பட படாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்க போறார், ஒரு நல்ல ஒரு தொழிலை கொடுக்க போறார். நீங்க இந்த சிம்மராசி நண்பர்கள், இப்போ இந்த கே பதிவை கேட்டுட்டு இருக்கிற நண்பர்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அம்மா நான் ஒரு தொழில் பண்ணலாமா, என்கிட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா ப பணம் இருக்கு, நான் இதை தொழில் இதை வச்சு தொழில் பண்ணலாமா கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். இது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு குரு பகவான் ஆசி கிடைச்சாலே என்ன அர்த்தம்? உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசி கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. இந்த பதிவை பார்க்குற நேரத்துல இருந்தே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன நடக்க போகுது? ஒரு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இன்னையில இருந்து உங்களுக்கு ஒரு ஒரு புது பொலிவோட ஒரு வாழ்க்கை. ஏன்னா நீங்கள் எது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்பு உழைப்பும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற வருமானம் இல்லை. ஆனாலும் அதை பற்றி நான் ரொம்ப கவலைப்பட மாட்டேன், எனக்கு இருக்கிற வருமானம் எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை வெளிக்காட்டும் போது அதற்கு உண்டான வருமானத்தை நீங்கள் எப்போதுமே தேவை டிமாண்ட் பண்ணணும். அந்த ஒரு டிமாண்ட் இல்லாததுனால தான் உங்களுடைய வளர்ச்சி அங்கே வெளியில் தெரிய மாட்டேங்குது. அதனால நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க சிம்மராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான வருமானத்தை நீங்கள் போராடி வாங்கித்தான் ஆகணும். அதை வாங்கும்போது தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, உங்கள் கூட இருக்கிறவங்களும் வேலை பார்க்குறாங்க, உங்களுக்கே தெரியும் நீங்கள் எப்படி வேலை பார்க்குறீங்க, ஆனால் அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு தெரியும். ஆனால் சம்பளம் யாருக்கு அதிகமாக இருக்குது? உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் தான் ஃபுல் உழைப்பும் போடுறீங்க. ஒரு ஆஃபீஸ்க்கு போனால் காலையில் ஒம்பது மணிக்கு போனால் சாயங்காலம் ஏ எட்டு மணிக்கு தான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறீங்க. ஆனாலும் உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வருமானம் குறைவாக இருக்குது. ஏன்? அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களைய தேவையில்லாமல் புகார் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவன் இப்படி பண்ணுறான், இவங்க இப்படி பண்ணுறாங்க, அதனால் அவங்க செய்கிற வேலை எல்லாமே நான் தான் சொல்லி சொல்லி கொடுத்து செஞ்சிட்ருக்கிறேன் இப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சிம்மராசி நண்பர்கள். அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்க என்றைக்குமே நம்பாதீங்க.
அவங்க வந்து உங்களை வளர விட மாட்டாங்க. அதனால நீங்க என்ன முடிவு பண்றீங்க அப்படின்றத உங்க மனசு தீர்மானிக்கட்டும். உங்க மனசு தீர்மானிச்சாதான் அதை நீங்க நல்லா எடுப்பீங்க. இல்லை பக்கத்துல இருக்கிறவன் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறான், நான் அவனை மீறி எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வரவே வராது. அதனால நீங்க என்ன பண்ணணும், உங்களை நீங்களே மாத்திக்கக்கூடிய ஒரு நேரத்தை தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. குரு பகவான் அந்த பத்தாம் இடத்துக்கு வரும்போது என்ன செய்ய போறாரு, உங்களுடைய வளர்ச்சியை அதிகரிக்க போறாரு. அந்த வளர்ச்சியை அதிகரிக்கும் போது நீங்க என்ன செய்ய போறீங்க, தைரியமா எல்லாத்தையும் செய்ய போறீங்க. இது நாள் வரைக்கும் அந்த தைரியம் எங்க போச்சு உங்களுக்கு? சிம்ம ராசி அன்பர்கள், நீங்க தைரியத்துல ஒரு ஒரு மிக சிறந்த நண்பர்களாக தானே இருந்தீங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தைரியம் இப்ப எங்க போச்சு? ஏன் தைரியத்தை இழந்துட்டீங்க? மீண்டும் தலை நிமிர்ந்து வாங்க, ஒரு தைரியத்தோட வாங்க. அந்த தைரியம்தான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது. அதனால சிம்மராசி நண்பர்களே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை வளரப்போகுது. சூரியன் எப்படி உங்களுக்கு பிரபஞ்சம் ஃபுல்லும் ஒளியை தராரு, உங்க ராசி அதிபதியே அந்த சூரியன் தான். அவர் இப்ப எங்க இருக்கிறாரு? இந்த குரு பயிற்சி எப்போ ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல இருக்கிறாரா இல்லையா? அப்போ அவர் உங்களுக்கு அந்த தைரியத்தை, ஒரு பிரகாசமான வாழ்க்கையை தந்தே தீரணுமா இல்லையா? கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதுல எந்த விதமான ஒரு மாற்றமுமே இல்லை. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த பதவி வருமானம் வரப்போகுது, பதவி உயர்வு வரப்போகுது. கண்டிப்பு முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறீங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அமோகமான ஒரு வெற்றியை தரப்போகுது. ஏன் இந்த அளவுக்கு எனக்கு போன வாட்டிலாம் இல்லை, இப்போ மாத்திரம் இப்படி வந்துடுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குரு பகவான் எந்தெந்த இடத்த பார்க்குறாரு, உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, தனம் வாக்கு ஸ்தானத்தை பார்க்குறாரு, அடுத்து சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, அடுத்து முக்கியமான ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எந்த இடம் முக்கியம்? ஆறாம் இடம் தான் முக்கியம். ஒரு எதிரியை அழிக்கணும்னா உங்களுக்கு இந்த இடம் தான் முக்கியமான ஒரு இடமா இருக்க போகுது. அதனால உங்களுக்கு இந்த நேரத்துல இந்த குரு பகவான் பயிற்சி ஆனதுல இருந்து அரசியல்ல உங்களுக்கு ஒரு ஏகபோகமான ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. மக்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த மக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து, சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க எங்க இருக்கிறீங்கன்னே யாருக்குமே தெரியாது. இப்போ பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ஆனதுல இருந்து இப்போ நீங்க இந்த பதிவை கேட்டதுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஓ, இவர் தான் நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகரா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு மக்கள்லாம் உங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிறார் அந்த குரு பகவான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய நகைகளை தரப்போறாரு, நிறைய ஆபரணங்களை தரப்போறாரு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லையா. ரெண்டாம் இடம்ன்றது மிக சேமிப்பு, சேமிப்பு அதிகமாக வரக்கூடிய நேரம். சே சிம்மராசி நண்பர்கள், நீங்கள் ஒரு ஒரு பைசா சேமிக்க முடியும்னு நினச்சிருப்பீங்களா உங்களால்? அதெல்லாம் முடியவே முடியாது என்னால். இது நாள் வரைக்கும் என்னால் ஒரு பைசா கூட சேமிக்க முடியல, இனிமேல் நான் எங்கேருந்து சேமிக்க போகிறேன் அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு தரம் தாழ்த்தி நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களால் இப்போ இருந்து சேமிக்க போகிறீங்க. இந்த சேமிப்பாகப்பட்டது ஒரு பெரிய ஒரு வீடு வாங்கும் அளவிற்கு அந்த குருன்றது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வீடு, ஒரு பெரிய நீங்கள் என்னென்னலாம் மாற்றம் செஞ்சு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான வீடு. அவர் நாலாம் இடத்தை வேற பார்க்குறாரா, அதனால ஒரு நல்ல வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கு வீடு வாங்கும் யோகத்தை தவிர வேற யாருக்கு இருக்க போகுது அந்த வீடு வாங்கும் யோகம்? சிம்மராசி நண்பர்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த வீடு வாங்கும் யோகத்தின் மூலமாக சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து வரப்போகுது உங்களுக்கு. எவ்வளோ பெரிய வீடு வாங்கியிருக்கான் பாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு சிம்மராசி அன்பர்கள் உயர போறீங்க. இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்பக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு நீங்கள் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுடைய தெய்வம் என்ன சொல்லுதோ, நீங்கள் சாமி கும்பிட்ட வழிபாடு செய்த அந்த தெய்வம் உங்களுக்கு என்ன உத்தரவு கிடைக்குதோ அந்த மாதிரியாக நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக, எப்படி அந்த சூரியன் காலையில் உதிக்கும் போது அப்படி தங்க நிறத்தில் ஜொலி ஜொலிக்குமோ, உங்களுடைய சிம்மராசி நண்பர்களுடைய ஒவ்வொரு நாளும் காய் காலையில் துயில் எழும்போது உங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜொலி ஜொலிக்க போகுது. அப்படி ஒரு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு நேரமாக இருக்க போகுதுன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தான் இந்த ஒரு வருட கால அளவிற்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. இதனால உங்களுடைய ஒரு ஒரு நேரமே மாறப்போகுதுன்னு தான் சொல்ல போகிறோம். இதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்க போகுது, தொழிலில் வளர்ச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்காக நிறைய பேர் காத்துட்ருக்கிறீங்க. ஏண்டா எனக்கு ஒரு குழந்தை பேர் இருந்தால், கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, எனக்கு இன்னும் ஒரு குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த gurupeyarchi அப்போ இருந்தே உங்களுக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. அதாவது சஷ்டி வழிபாடு செஞ்சீங்கன்னா, சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன் குழந்தை பாக்கியமே ஏற்பட போகுது உங்களுக்கு. அந்த ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் தத்து எடுக்கணும்லாம் முடிவு பண்ணியிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த எந்த விதமான கவலையும் படாமல் மனசை ஒரு நிம்மதியாக வச்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு எல்லா ஒரு வசதி வாய்ப்புகளும் தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்குது. இப்போ இதை நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து உங்கள் ஜாதகம் இருக்கு இல்லையா, நீங்கள் பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த நேரத்தில் இந்த நாளில் பிறந்திருப்பீங்க. அந்த நாளுக்கு உண்டான ஒரு ஜாதக கட்டம் இருக்கும் உங்களுக்குன்னு. அதை பார்த்து நீங்கள் எனக்கு இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணணும், இல்லை நான் என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.